வணக்கம். இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக செட் ஆகுற மாதிரி டபுள் பீன்ஸ் கிரேவி எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டபுள் பீன்ஸை ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளியை மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவையும் கசகசாவையும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் மிக்சியில். ஒரு பேன் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா கொதித்ததும் ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம், கல்பாசம் ஒரு சின்ன துண்டு போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எடுத்து போட்டுடுறேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி எடுத்து ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். லைட்டாக தண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க டபுள் பீன்ஸையும் போட்டுடலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதில் நல்லா நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதுகளையும் எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கலரி விட்டுடலாம். இது நமக்கு எவ்வளோ கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான கிரேவி ரெடி.